வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தின ஒரு ஜாதகம் அப்படிங்கிற கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு பார்க்கக்கூடியது இருபத்தேழு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு பிறக்க கூடிய உங்களோட ஜாதகத்தை பார்க்கலாங்க. சனிக்கிழமை நீங்கள் பிறந்திருப்பீங்க. நீங்கள் இருபத்தெட்டு வயசை பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. இன்னையோட அனுச நட்சத்திரம் ஓடிட்டு இருக்குங்க. விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு சந்திராஷ்டமமாக அமையக்கூடியது மிதுன ராசி சந்திராஷ்டமமாக அமையும். நட்சத்திர நாம எழுத்துக்கள் உங்களோட பேரோட முதல் எழுத்துக்கள் என்ன மாதிரி இருக்கலாம் அப்படின்னா நா, நீ, நூ, நே இந்த மாதிரி பெயர் நாமம் இருந்தாலும் இந்த பலன் பொருந்தும் அப்படிங்கிறது எடுத்துக்கோங்க. திதின்னு பார்த்தோம்னா திரையோதிசி திதியில பிறக்கிறீங்க. யோகம் சூல யோகம், கரணம் கரசை கரணம், உச்சம் செவ்வாய், நீச்சம் பார்த்தீங்கன்னா குருவும் சந்திரனும் நீச்ச யோகத்தை கொடுக்குறாங்க. பரிவர்த்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனியும் குருவும் பரிவர்த்தனையாகக்கூடிய அமைப்பு. பஞ்சபட்சி கோழி தான் பஞ்சபட்சியா இருக்கக்கூடிய அமைப்பு. குபேர புள்ளின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரோகிணி நட்சத்திரம் மூணாம் பாதம் ரிஷபராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திர மேச ராசிலையும், துரதிர்ஷ்ட புள்ளின்னு பார்த்தோம்னா உத்திரட்டாதி நட்சத்திர நாலாம் பாதம் மீன ராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. அனுச நட்சத்திரத்துல பிறக்கக்கூடிய உங்களுக்கு எடுத்தவனையுமே சனிதான் தசாபுத்தி நடத்துவாருங்க. அவர் பத்தொன்பது வருஷம். பிறப்பு நேரத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் மாறலாம். புதன் தசை அடுத்து நடக்குங்க, அது பதினேழு வருஷங்க. அதுக்கப்புறம் கேது தசை ஒரு ஏழு வருஷம் இப்போதைக்கு ஓடிட்டு இருக்குது. உங்களுக்கு கேது தான் ஓடி ஓடிட்டு இருக்குங்க. சரி, இந்த கேது தசை போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ராகு கேது தோஷமும் கண்டிப்பாக பாதிக்கப்படும். உங்களது ராகு கேது தோஷம் இருக்குங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒன்று குடும்பத்தை அமைக்கக்கூடிய யோகத்தை தடை பண்ணுவார். வேண்டாத சங்கடம் பிரச்சனை பிரிவுல போய் அமையலாம். அப்படி கல்யாணம் பண்ணியிருந்தாலும் இல்லைன்னா கடன் நோய் ஊரை விட்டு தேசம் விட்டு வெளியே போகக்கூடிய அமைப்பையும் இது ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். சரி, என்னென்ன லக்னங்கள் பாதிக்கப்படலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துப்போம். கடக லக்னம், சிம்ம லக்னம், மகர லக்னம், கும்ப லக்னம், இந்த நாலு லக்னம் முழுசா பாதிக்கப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே புதன் தசை நடந்துகிட்டு இருந்ததுனால அந்த லக்னக்காரங்களும் கொஞ்சம் பாதிக்கப்படுவாங்க. சரி, அடுத்து வர சுக்கிர தசைக்கு பாதிக்கக்கூடிய லக்னங்கள் இருக்கு. சரிங்களா? அப்பனா அவங்களும் கொஞ்சம் பாதிக்கப்படுவாங்க. அது என்னென்ன லக்னம் அப்படின்னு சொன்னோம்னா மேச லக்னமும் விருச்சக லக்னம், தனுசு லக்னம், மீன லக்னம், இந்த நாலு லக்னமும் கூட பாதிக்கப்படும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எட்டு லக்னம் முழுசா பாதிக்கப்படக்கூடிய அமைப்புல இருக்கிறாங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களை வேண்டாத கஷ்டப்படுத்தணும், சங்கடப்படுத்தணும், கணவன் மனைவிக்கு இடையில இருக்கிற ஒற்றுமையை தடைப்படுத்தணும், வேண்டாத வம்பு வழக்கு பிரச்சனைக்கு போக வைக்கணும். அதனால கொஞ்சம் இந்த லக்னத்துக்காரங்க மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க, அதுதான் நல்லது. இந்த ஜாதக ரீதியா மேலும் வேறு என்னென்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தந்தையால பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா தலை குழந்தை பையனால பிரயோஜனம் இல்லை, வலது கண் பாதிக்கப்படும், ஒற்றை தலைவலி சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும், சில சமயம் கண்ணாடி போட வேண்டிய சூழ்நிலை வரைக்கும் இழுத்து கொண்டு போய் நிறுத்திடலாம். தலை பார்த்தீங்கன்னா சொட்டத்தலை வரக்கூடிய அமைப்பையும் இது ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். ஆணுக்கு. பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. வேண்டாத ஃபோன் மூலியமா சங்கடங்களை கொடுக்கலாம், உங்களுக்கு வேண்டாத கெட்ட பேரை பெண்கள் மூலியமா ஏற்படுத்திடும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க.
சரிங்களா? ஆணுறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருங்க. ஒன்று பிறப்புறுப்பு ரொம்ப சிறுசாவோ இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஏதாவது விபத்து மூலியமா அடிபடக்கூடிய சூழ்நிலையோ ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலையோ உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். கொஞ்சம் அதுக்கும் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. மனைவி சரியான கோபக்காரி, ரோசக்காரி, சண்டைக்காரி, அரசு அரசு சம்பந்தப்பட்ட வேலையில உட்கார்ந்துருக்கக்கூடிய மனைவி அருமையாக கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. உங்களுக்கும் அரசு அரசு சம்பந்தப்பட்ட வேலையும் நல்ல கோபத்துக்கும் ரோசத்துக்கும் சொந்தக்காரரு, கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கடவுள் பக்தி ஈடுபாடு எல்லாம் முப்பது வயசுக்கு மேலே தான் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையும். இடது கண்ணும் பாதிக்கப்படுது, செரிமான கோளாறு பிரச்சனை வரலாம், குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் உங்களுக்கு வந்து சேரும். கொஞ்சம் அதுவும் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. சரிங்களா? அம்மாவுக்கு சில சமயம் கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ, அம்மாவுக்கு ஒரு நாளாவது விதவை இல்லைன்னா வாழா வெட்டிங்கிற பேரையோ உங்கள் ஜாதகம் ஏற்படுத்தி கொடுக்கும். கொஞ்சம் டஸ்ட் அலர்ஜி, வீசிங், மூச்சுத்திணறல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் அனுபவிப்பீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அம்மாவுக்கு உடல்நல பாதிக்கப்பட்டுருக்கலாம், இல்லைன்னா ஆப்ரேஷன் ஒன்று ஏதோ ஒன்று பண்ண வேண்டிய சூழ்நிலை கொடுக்கலாம். நல்ல ஒரு புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க தான், நல்ல வியாபாரத்தன்மை நல்லா இருக்கு. சில சமயம் பார்த்தீங்கன்னா தோல் பிரச்சனை வந்தது அப்படின்னா தீராது, கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இது காதலில் தோல்வியை கொடுக்கும். அப்படி வெற்றியை கொடுத்து இருந்தாலும் உங்களை சேர்ந்து வாழ விடாது, அதுவும் பிரச்சனை பண்ணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இதே ஒரு பெண் பிள்ளை ஜாதகமாக இருந்ததுன்னா அவங்களுக்கு அவங்களே கெட்ட பேரை ஏற்படுத்திக்குவாங்க. அரசு உத்தியோகத்தில் உட்கார்ந்துருக்கக்கூடிய பெண்ணாக இருப்பீங்க, இல்லைன்னா வேலை கிடைச்சிரும். அதனால நீங்கள் கவலைப்பட வேண்டியது. கணவனுக்கு பூரண ஆயுள் பலத்தை கொடுக்குது, அதுவும் நல்ல லாபம் தான். கணவனை விட்டே கொடுக்க மாட்டீங்க, கணவனை தூக்கி போட்டே மிதிப்பீங்க, அந்த அளவுக்குமே உங்களுக்கு திறமை உண்டு. சரிங்களா? கணவன் ஆனால் ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க, அதை நினச்சி நீங்கள் பெருமைப்பட்டுக்க வேண்டியதான். அது சூப்பராக இருக்குது. சில சமயம் பார்த்தீங்க அப்படின்னோம்னா குருவும் சனியும் பரிவர்த்தனையில் இருக்கிறதுனால மாமனார் மாமியாரோட உங்களோட சேர்ந்து வாழக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடையாது. இல்லைன்னா அவங்க இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இது பூர்வீக சொத்துக்களை உண்டாக்கும், நல்ல லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். பூர்வீக சொத்துக்கள் இருக்கும் அப்படிங்கிறதையும் கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்து சேரும். சில சமயம் பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறுகள்னாலையும் குழந்தை பாக்கியம் கொஞ்சம் தடை ஏற்படுத்தலாம். அது சம்மந்தப்பட்ட கோயில்களுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா ஓரளவுக்கு தடை நிவர்த்தி ஆகும். சரிங்களா? தலை குழந்தை பையனாக இருந்ததுன்னா உங்களுக்கும் பாதிக்கப்படும். பொண்ணாக இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை, லாபத்தை கொடுக்கும். இல்லைன்னா பையங்களாக இருந்தாங்கன்னா வளர வளர சில விபத்துகளை சந்திப்பாங்க. இதனால கண்டம் வரைக்கும் இழுத்து கொண்டே நிறுத்தலாம் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் கோச்சார ரீதியாக எனக்கு ஏதாவது பலன்கள் உண்டா, சுப பலன்கள் உண்டா அப்படின்னா சித்திரைக்கு மேலே சுப பலன்கள் வந்து சேரும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண யோகத்தையும், வண்டி வாகனம் இல்லாதவங்களுக்கு வண்டி வாகன யோகத்தையும், நிலபலன்கள் பார்த்தீங்கன்னா வீடு கட்ட முடியாமல் இருக்குது, நிலபலன்கள் இல்லாமல் இருக்குன்னா நிலபலன்கள் வாங்கக்கூடிய யோகமும் வீடு கட்டக்கூடிய யோகம் எல்லாமே சித்திரைக்கு மேலே ஒரு வருஷ காலம், அதாவது வைகாசி பதினெட்டாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு யோகம் வந்து சேரும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம்.
இதில் வண்டி வாகனத்தில் விபத்தையும் அதுக்கப்புறம் வந்து சேர்த்துவோம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. சரிங்களா? இந்த ஜாதக ரீதியாக உங்களுக்கு மேலும் வேறு தகவல் தேவைப்படுது, கோயில்களுக்கு போகிறதுக்கு சொல்லிட்டு இருக்கிறான், நான் கோயிலையும் சொல்ல மாட்டேங்கிறேன் அப்படின்னு நினைப்பீங்க. நீங்கள் தாராளமாக கூப்பிடுங்க. ஏன்னா உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கூப்பிடுங்க. அது கண்டிப்பாக நம்ம கோயில் எந்த கோயிலுக்கு போகிறோம் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுவேன். உங்கள் ஜாதக ரீதியாக என்ன டைமுக்கு பிறந்திருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இன்னும் கூடுதல் பலன்கள், அதாவது இது எல்லாத்துக்கும் பொது பலன், இன்னைக்கு பிறந்தவங்களோட பொது பலன், கூடுதல் பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இன்னும் துல்லியமாக கிடைக்கும். இந்த பிரச்சனை தான் இந்த இதனால தான் அப்படின்னு நரம்பு எந்த நரம்பு வேலை செய்யணும் முதல் கொண்டு சொல்லிடலாம். அதுதான் ஜோதிடம். நீங்கள் பிறந்த டேட்டை வச்சே. சரிங்களா? அதனால உங்களுக்கு வேணுங்கிற தகவல் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான தகவலை இன்னும் நிறைய நான் போட்டுட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.